காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கருத்தரிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சத்தான லட்டு பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ குழந்தையின்மை அப்படிங்கிறது சமீப காலமாக தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதற்கு நம்மளுடைய உணவு முறையும் ஒரு முக்கியமான காரணம். வாழ்வியல் முறையில் உண்டான மாற்றங்கள், அதே மாதிரி அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, இது எல்லாமே இன்றைக்கு குழந்தையின்மைக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு திருமணமாகக்கூடிய வயதும் வந்து 30 வயதுக்கு மேலே இருக்கும் பொழுது அந்த எக்கோட குவாலிட்டியோ இல்லை வந்து ஸ்பெர்மோட குவாலிட்டியோ வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் வந்து நல்ல சத்தான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது, முக்கியமாக ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுக்கும் ஆரோக்கியமான விந்தணுக்கள் உருவாகிறதுக்கும் இதை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஹார்மோன்ஸை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கும் நமக்கு சில சீட்ஸ் வகைகளை வந்து நம்ம லட்டு மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறது நல்லது. அதில் முதல் சீட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பூசணி விதைகள், அதாவது பம்கின் சீட்ஸ் நம்ம சொல்லுவோம். இந்த பம்கின் சீட்ஸில் வந்து அதிகப்படியான ஜிங்க் சத்து இருக்குது. இந்த ஜிங்க் வந்து ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்பவே அவசியம். இந்த ஸ்பெர்மில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ சிந்தசிஸ்க்கு வந்து ஜிங்க் ரொம்பவே அவசியம். அது மட்டும் இல்லாமல் டெஸ்டோஸ்டிரான் அளவு வந்து நார்மலாக சுரக்கிறதுக்கும் அதனுடைய உற்பத்தியிலுமே வந்து ஜிங்க் வந்து ரொம்பவே அவசியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக ஓவுலேஷன் நடக்கிறதுக்கும் ஜிங்க் சத்து வந்து ரொம்ப அவசியம். ஸோ இந்த பூசணி விதைகளை அதிகப்படியான ஜிங்க் சத்து இருக்கிறதுனால நம்ம வந்து பூசணி விதைகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டாவது, இந்த பூசணி விதைகளில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையும் இருக்கிறதுனால PCOS மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இது வந்து ஒரு நல்ல தீர்வாக அமையும். ரெண்டாவதாக ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எடுத்துக்கலாம், அதாவது ஆளி விதைகள். இந்த ஆளி விதையில் வந்து லிக்னைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இந்த லிக்னைன் அப்படிங்கிறது வந்து ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன். ஸோ நம்ம உடம்புல தேவையில்லாத ஈஸ்ட்ரோஜனை வெளியேற்றி நம்மளுடைய கரு வந்து உருவாகிறதுக்கு தேவையான அந்த ஈஸ்ட்ரோஜன் சப்போர்ட் கொடுக்கறதுனால ஆளி விதையை வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆளி விதையில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸும் வந்து இருக்குது. ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கிறதுனால உடல் எடை அதிகரித்து PCOS மாதிரியான பிரச்சனைகளில் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கிறதுக்கும் வந்து இது பயன்படுத்தலாம். மூன்றாவதாக சியா சீட்ஸ். இந்த சியா சீட்ஸில் வந்து ஆல்ஃபா லினோலிக் ஆசிட் அப்படிங்கிற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி இதில் அதிகப்படியான ப்ரோட்டீன் இருக்கிறதுனால நம்மளுடைய ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனுக்கும் எக் ப்ரொடக்ஷனுக்கும் தேவையான அந்த சத்துக்கள் வந்து கிடைக்கும். ஸோ அந்த சியா சீட்ஸு உடலுக்கு நல்ல குளிர்ச்சி வந்து கொடுக்கக்கூடியது. அதனால் நம்ம வந்து சியா சீட்ஸையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ கடைசியாக நம்ம சன்ஃப்ளவர் சீட்ஸ், அதாவது சூரியகாந்தியோட விதைகள். இந்த சூரியகாந்தி விதைகளில் வந்து அதிகப்படியான வைட்டமின் இ இருக்குது. இந்த வைட்டமின் இ அப்படிங்கிறது வந்து கருத்தரிக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கூட. ஸோ அதே மாதிரி இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸில் வந்து நல்ல கொழுப்பு வகைகள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஸோ நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸும் அதே மாதிரி கருவை உருவாக்கக்கூடிய அந்த விந்தணுக்களும் அதே மாதிரி வந்து கருமுட்டைக்கும் வந்து தேவையான நல்ல கொழுப்புகளை வந்து கொடுக்கறதுக்கு நம்ம அந்த சன்ஃப்ளவர் சீட்ஸை வந்து எடுக்கிறது நல்லது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையும் வந்து இருக்கிறதுனால நம்ம வந்து ரெகுலராக இதை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ நான் சொன்ன இந்த 4 சீட்ஸையுமே வந்து நீங்கள் பொடி பண்ணி லட்டு மாதிரி வந்து ரெகுலராக ரெண்டு ரெண்டு லட்டு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து எடுத்துக்கும் போது கருத்தரிக்கிறது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாகும். ஸோ உடல் எடையை குறைக்கிறதுக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். தேவையில்லாத ஜங்க் மாதிரியான உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக ஸோ இந்த லட்டு வந்து எடுத்துக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தியான உடல்நிலையும் மனநிலையும் வந்து கொடுக்கும். ஸோ இந்த ஹெல்த்தி லட்டு எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ஃபர்டிலிட்டி லட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். பூசணி விதைகள், ஆளி விதை, சியா சீட்ஸ், அதே மாதிரி சூரியகாந்தி விதைகள், இது கூட வந்து வால்நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பாதாம், பேரீச்சை. பேரீச்சைங்கிறது ஆப்ஷனல் தான். ஒருவேளை பிசிஓடி இல்லை வந்து சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த பேரீச்சையை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போது இந்த பூசணி விதை, அதே மாதிரி ஆளி விதை, சன்ஃப்ளவர் சீட்ஸ், சியா சீட்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கூடவே வால்நட்ஸும் அதே மாதிரி பாதாமும் சேர்த்து வந்து நல்லா அரைச்சிட்டு கடைசியாக நம்ம பேரீச்சையும் சேர்த்து வந்து அரைக்கும் பொழுது அது நல்லா ஒரு லட்டு கன்சிஸ்டன்சிக்கு பிடிக்கிற மாதிரி வரும். ஸோ இதை வந்து நம்ம இப்போ வந்து லட்டாக வந்து பிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ இந்த லட்டு ரெகுலராக ரெண்டு ரெண்டு லட்டு வந்து நம்ம எடுத்துக்கலாம். மற்ற ஜங்க் ஃபுட்டுக்கு பதிலாக இதை வந்து நம்ம எடுத்துக்கும் போது ஸோ இந்த பம்கின் சீட்ஸில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஜிங்க் சத்து, அதே மாதிரி வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் இருக்கக்கூடிய லினோனின், அதே மாதிரி சன்ஃப்ளவர் சீட்ஸில் அதிகப்படியான வைட்டமின் இ இருக்குது, சியா சீட்ஸில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, அதே மாதிரி ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸும் இருக்கிறதுனால இது வந்து நமக்கு கருத்தரிக்கிறத வந்து முக்கியமாக அந்த கருமுட்டையும் விந்தணுக்களும் ஆரோக்கியமாக இருக்கிறத வந்து தூண்டும். வால்நட்ஸும் வந்து இதில் இருக்கக்கூடிய இந்த கசப்பு அல்கலாய்டு அப்படிங்கிறது இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அதனால் பிசிஓடினால் பாதிக்கப்பட்ட நபர்கள், அதே மாதிரி தைராய்டுனால பாதிக்கப்பட்டவங்களும் வந்து இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த லட்டை வந்து நீங்கள் குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண் பெண் இருவருமே வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த லட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இப்போது இந்த ஃபர்டிலிட்டிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த லட்டு எப்படி செய்யுது நம்ம பார்த்தோம். ஸோ இந்த லட்டு வந்து நீங்கள் ரெகுலராக ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் வந்து காலை உணவாக இந்த லட்டை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய சாலடில் வந்து தூவி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த பொடியை வந்து நீங்கள் லட்டு மாதிரி பிடிக்காமல் அப்படியே வச்சுருந்துட்டு காய்கறிகளில் வந்து நீங்கள் அதை வந்து தூவி வந்து பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் ஒரு தோசை பண்ணுறீங்க அப்படின்னா அது மேலே வந்து நீங்கள் பொடி மாதிரி தூவி வந்து பயன்படுத்தலாம். ஸோ உங்களுக்கு எப்படியெல்லாம் இதை வந்து சாப்பிடலாமோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடலாம்.
ஒரு சிலருக்கு வந்து உடல் எடை ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த லட்டு கூட வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து வந்து பயன்படுத்தலாம். ஸோ மற்ற நபர்கள், முக்கியமாக இந்த பிசிஓடினால பாதிக்கப்பட்ட பெண்கள், அதே மாதிரி வந்து உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள், இவங்க எல்லாருமே வந்து இதில் சர்க்கரை சேர்க்காம அப்படியே வந்து பயன்படுத்தும் போது இந்த முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். ஸோ கண்டிப்பாக ஃபர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த லட்டை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெகுலராக இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கு கரு உருவாகுத தூண்டக்கூடிய ஃபர்டிலிட்டி லட்டு எப்படி செய்யறது நம்ம வந்து பார்த்தோம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்ற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.